Welcome to Jolly Scout. நான் உங்கள் doctor R Senthilkumar, leader trainer scouts. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது யூனிஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்மார்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் scarf தான். இந்த ஸ்கார்ஃபை நாம் அழகாக நல்லா உருட்டி ரோல் பண்ணி போட்டோம் அப்படின்னு சொன்னால் அது அந்த யூனிஃபார்முக்கே தனி மரியாதை. scarf சரியாக போடலை அப்படின்னு சொன்னால் அது யூனிஃபார்முக்கு அழகு தராது. சரிங்க, இது எந்த வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னால் இது முக்கோண வடிவத்தில் இருக்கக்கூடிய scarf. இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு 50 பள்ளிகள் இருக்குன்னு சொன்னால் அந்த 50 பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஸ்கார்ஃபும் வெவ்வேறு கலரில் இருக்கணும். ஸ்கார்ஃபோட சைஸ் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ பாய்ஸாக இருந்தால் 70லேருந்து 80 சென்டிமீட்டர் வரைக்கும், இப்போ அடல்ட்டாக இருந்தால் 80லேருந்து 90 சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஒருத்தர் உயரமாக இருப்பார், அதுக்கு நம்ம 80லேருந்து 90 வச்சுக்கலாம். குள்ளமாக இருக்கிறவங்கள என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் 70லேருந்து 80 சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த ஸ்கார்ஃபோட அளவு வரைக்கும் 3 கலரை நாம் பயன்படுத்தக்கூடாது. என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்று பியூர் வயலட், இது வந்து டிஸ்ட்ரிக்ட் கமிஷனர்ஸ் போடக்கூடிய, ஆல் கமிஷனர்ஸ் போடக்கூடிய scarf. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் க்ரீன் கலர், அதாவது பச்சை நிறம். அதாவது இது யார் போடுவாங்கன்னா மாவட்ட செயலர்கள், மாநில செயலர்கள் போடக்கூடிய அந்த நிறம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம், எல்லோ கலர். இது யார் போடுவாங்க அப்படின்னு சொன்னால் டிஸ்ட்ரிக்ட் ரெப்ரசன்டேட்டிவ் ஸ்கவுட்டர் அல்லது கைடர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க போடக்கூடிய கலர்ஸ். அது ஒரு வேறு ஏதாவது கலர் சேர்த்துக்கலாமா? சேர்த்துக்கலாம், கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். அதில் 2 கலரு அல்லது அந்த 5 பீயிங் வச்சு வேறு கலர் வச்சு கூட நாம் ஸ்கார்ஃபாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? பியூராக இருக்கக்கூடாது. சரி, இது எப்படி நாம் ரோல் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம அடிப்பக்கத்தில் இருக்கிறது பேஸ் அப்படின்னு சொல்கிறோங்க. இது பாருங்கள், எப்பவுமே நம்ம scarf எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எப்பவுமே அயன் பண்ணி நம்ம நீட்டாக வச்சுக்கணும். இப்போ அடிப்பக்கத்தில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இங்கே பாருங்கள், scarf நான் எங்கே பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னால் இந்த பக்கம் இந்த முக்கோணத்தில் இந்த பக்கம் ஒரு பாதி பங்கு, இந்த பக்கம் ஒரு பாதி பங்கு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இது என்ன செய்கிறேன், அழகாக இதை பாருங்கள், கையால் ரெண்டு பக்கமும் அழகாக என்ன செய்கிறேன், நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். டைட்டாக பிடிச்சிட்டு கட்டை வரலாலையும் மீதி இருக்கக்கூடிய முன்பக்கம் இருக்கக்கூடிய 2 வரலாலையும் என்ன செய்கிறேன், நான் அழகாக ரோல் பண்ணிகிட்டே வரேன். இங்கே பாருங்களேன், அழகாக இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். பல முறை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் தான் இது கரெக்டாக வரும். இப்போ நான் வச்சுருது வெளிப்பக்கமாக வச்சு சுற்றுறேன். இப்போ நீங்கள் தேவை அப்படின்னு சொன்னால் இன்னொன்று உள் பக்கமாக கூட நீங்கள் வச்சு சுற்றிக்கலாம். உங்களுடைய சௌகரியத்தை அந்த மாதிரி என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் இதுதான் நீங்கள் scarf வச்சுக்கணுங்க. சரிங்க, எம்பளம் இருக்கு, அதெல்லாம் மறையுமே சார். சில பேர் பெரிய எம்பளமாக போட்டுருவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி scarf போடுவாங்க. அது மாதிரி நம்ம போடக்கூடாது இல்லைங்களா? பின்னாடி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இதை வச்சுருக்கேன் பாருங்கள், இதுதான் இந்த கட்டை விரலுக்கும் இங்கே பாருங்கள், இந்த விரலை இப்படி நீட்டினீங்க அப்படின்னு சொன்னால் கட்டை விரலுக்கு அடுத்த விரலுக்கும் இருக்கக்கூடிய அளவு தான் நம்ம ஸ்கார்ஃபோட பின்பக்கமாக இருக்கக்கூடிய அளவு. ரைட். இப்போ என்ன செய்யணும், இந்த ஸ்கார்ஃபை அப்படியே நாம் பின்பக்கமாக கொண்டு போய் இதுதான் அப்படியே பின்பக்கமாக வச்சு சரியாக பார்த்துக்கணும். பார்த்துட்டு முன்பக்கம் பார்த்தீங்கன்னா இது கயிறு மாதிரி நல்லா அழகாக இருக்கும். கொச கொச கொசன்னு வந்து அசிங்கமாக இருக்கும், அது ஸ்மார்ட்டாக இருக்கும். இதில் என்ன செய்யணும்னு சொன்னால் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்படி வச்சு மடக்கி அப்படியே மேல் பக்கமாக கொண்டு வந்து மேல் பக்கமாக ஒரு என்ன செய்கிறீங்க, அந்த ஸ்கார்ஃபை ஒரு முறுக்கு முறுக்குறீங்க. இது மாதிரி 8 மாதிரி இப்படி வச்சு ஒரு முறுக்கு முறுக்கி திரும்ப அந்த ஹோலுக்குள்ளே என்ன செய்யணும், ரெண்டு எண்ட்ஸையும் கொண்டாந்து இது மாதிரி இழுத்தணும். இதுதான் வந்து ஸ்கார்ஃபில் போடக்கூடிய முடிச்சு. இப்படி பேர் குட் அண்ட் not, நற்செயல் முடிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்களா? அடுத்த ஸ்கவுட்டில் கூடிய ஒரு நல்ல விஷயத்தோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.